வராங்க, எல்லாரும் பேசுகிறாங்க. தண்ணி நிற்கிற வந்து அஞ்சு வீடு தான் பாதிக்கிறோம். இதுக்கு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எதுவுமே இதுவரையும் எடுத்ததா இல்லை. பேப்பர் மூலமாக எல்லாமே கொடுத்தாச்சு, வந்து நேர்படையாக எல்லாம் பார்த்துட்டாங்க. இதுவரையும் அதிகாரி எந்த வித ஆக்கப்பூர்வமான எதுவுமே நடவடிக்கை எடுக்கலை. அப்புறம் எப்போ நாங்கள் இதில் வசிக்க முடியும்?
தொண்ணூற்றி நாலு வயசு ஆகுது. இந்த அம்மாவையும் வச்சுட்டு, இந்த அம்மா can cancer patient, அவங்கள வச்சு ரொம்ப கஷ்டப்படுறோம்.
எல்லாருக்கிட்டையும் ஆக்ஷன் கொடுத்தாச்சு. இது வரையும் இந்த இது நின்னுல கூட அவங்க இன்னும் நடவடிக்கை எடுக்காமல் அப்படியே மெத்தன போக்கில் இருக்கிறது மனிதநேயமே கிடையாது.
மொ மொ மொபைல் மொபைல் இன்னைக்கு இன்னைக்கு காலையில் சிஎம் காமிச்சிருக்கு லெட்ரு. இன்றைக்கி காலையில் சிஎம்முக்கு ஃபஸ்ட் அனுப்புனது இல்லாமல் ஒரு மாதத்துக்கு மேலே ஆகி போச்சு. அந்த அனுப்புனது இல்லாமல் திருப்பியும் இப்போது உடனே இப்போது மெசேஜ் ஒன்று அனுப்பிச்சிருக்கு.
ரோடு இந்த மாதிரி தண்ணி இல்லாத அவஸ்தைப்படுறோம். அவருக்கும் வயசாகி போச்சு, எனக்கும் வயசாகி போச்சு. ஒரு கடை கண்ணிக்கு போக முடியல, எதுவும் வாங்க கொள்ள முடியலை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தண்ணி இந்த மாதிரி சுற்றி இருக்கிறதே எங்களுக்கு அலர்ஜி மாதிரி ஆகுது உடம்பு.
இல்லாமல்
இது ரெண்டாவது மழைக்கு நாங்கள் பாதிக்கிறோம்.
இந்த காம்பவுண்ட் எப்போ போட்டாங்க?
ஒன் இயர் ஆகுது, ரெண்டு
ஒன் இயர்.
ஆ ஒன்று
வருஷம் ஆயிடுச்சு. இது ரெண்டு மழைக்கும் நான் கஷ்டப்படுறோம். இதே தான்
தாசில்தார், அப்புறம் எம்எல்ஏ வந்தார், வேறு சர்வேயர் வந்து அளந்து எடுத்திருக்காங்க. எல்லாமே பண்ணிட்டு போயிருக்காங்க.
இல்லை, ஃபஸ்ட்டு உங்களுக்கு தாசி தாசில்தார்
ஒரு மாதம் ஆயிடுச்சு.
ஆ ஒரு மாதம் ஆயிடுச்சு.
ஒரு மாதம் அன்றைக்கி என்ன சொல்லிட்டு போனார்?
உடனே நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னாங்க.
உடனே நடவடிக்கை எடுக்கிற எடுப்போம்.
இப்போ ஸ்கூல் பசங்களும் ரொம்ப பாதிக்கிறாங்க. ஏன்னா இங்கே இந்த சைடு தான் எல்லாருமே இந்த சென்டானீஸ் இந்த ரோ அப்போத்துலேருந்து அப்படி தான் நிற்கிது.
எல்லாருமே சென்டானி ஸ்கூல் போகிறதுக்கு தான் வழி. இது அப்போ தான் நின்றுட்டு இருக்குது. போன மாதம் மழை பெஞ்சது பாருங்க, அப்போ
ஒரு ஒரு
அதுலேருந்து அப்படியே தண்ணி நின்றுட்டே தான் இருக்குது.
இவ்வளோ தளவு தண்ணி அந்த தெருவில் அப்படியே தான் நிற்கிது. ஆனால் அவர் அண்ணன் வீட்டை வேணா எழுதி பார்க்கலாமா?
ஆ
அவர் வீட்டை வேணா பாருங்க உள்ள தண்ணியை.
ஆ இந்த இம்பேக்ட்னால இது வந்திருக்கு தண்ணி. ஹாய், போடுங்க, நீங்கள் போடுங்க.
காமிச்சிடலாம்.
வா உள்ள வாங்க. லைட்டு தான் இல்லையே.
பரவாயில்ல.
சரி
இப்போ தண்ணி கொஞ்சம் வடிஞ்சிருக்கு. இது முன்னாடி முழங்கால் ஓ எடுத்து விட்ருக்கு.
இல்லை இல்லை தண்ணி அடுத்து அடிச்சிட்டு இருந்தேன்.
ஃபுல்லாரு வீடு ஃபுல்லாரு. பாருங்க தண்ணி எப்படி இருக்கு.
மொபைல் இது போடுவேன்.
வா உள்ள உள்ள அப்படியே போவாங்க.
ம் டாட்
ஐயோ இருக்கு. ஆ, அவர் வச்சிருக்கார்.
ஓகே
நம்மளை விட அது பிரைட்டாக இருக்கும்.
லைட் எரியுதுன்னு நினைக்கிறேன்.
சார், ஸ்லிப்பரோடு வந்துடலாமா?
வா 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 வா. இப்போ இப்போ எல்லாமே அழுக்காக தான் இருக்குது. வாங்க.
இது பாரு.
இது எங்கே லாக் ஆகிருக்கிறதால தண்ணி இருக்குது சார்?
அங்கே அங்கே தான், அந்த இடத்துல தான்.
இது எப்படியே வந்து
விடு விடுங்க, பேப்பர் தான் விடுங்க, பேப்பர் தான் விடுங்க.
இது வேறு. ஓகே,
எல்லாத்தையும்
கொஞ்சம் அவங்க மேலே வெளிச்சம் எப்படி இருக்குன்னு தெரியல இதெல்லாம்.
இப்போ எல்லாம் தண்ணி தண்ணி தண்ணி
நானும் வாட்ச் பண்ணேன்.
ரெண்டு நாளாக ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம். காரணம்னாக்கா அந்த புறம்போக்கு ஏரியாவில்
ஓகே, கண்டினியூ.
அது அந்த தண்ணி போகாமல் இருக்கிறதுனால ரொம்ப நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம். தொண்ணூற்றி நாலு வயசு ஆகுது. அந்த அம்மாவையும் வச்சுட்டு, இந்த அம்மா can cancer patient, அவங்கள வச்சு ரொம்ப கஷ்டப்படுறோம்.
வரும்.
அந்த இந்த தண்ணி பாருங்க, இவ்வளோ தண்ணி இங்கே இருக்குது. ஃபுல்லாக அந்த ஒரு தண்ணி போயிடுச்சுனாக்கா ஃபுல்லாகவே கிளியர் ஆகிடுது.
இது எல்லாருக்கிட்டையும் ஆக்ஷன் கொடுத்தாச்சு. இது வரையும் இந்த இது இன்னில் கூட அவங்க இன்னும் நடவடிக்கை எடுக்காமல் அப்படியே மெத்தன போக்கில் இருக்கிறது மனிதநேயமே கிடையாது.
மொ மொபைல் மொபைல் இன்னைக்கு இன்னைக்கு காலையில் சிஎம் காமிச்சிருக்கு லெட்டர்.
ஓகே.
இன்றைக்கி காலையில் சிஎம்முக்கு ஃபஸ்ட்டு அனுப்புனது இல்லாமல் ஒரு மாதத்துக்கு மேலே ஆகி போச்சு. அந்த அனுப்புனது இல்லாமல் திருப்பியும் இப்போது உடனே இப்போது மெசேஜ் ஒன்று அனுப்பிச்சிருக்கு. லாகிங் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. இப்போது அந்த மெசேஜும் இருக்குது.
இல்லை, இது ஒரு வருஷமாக இருக்குங்களா இந்த பிரச்சனை?
இல்லை இல்லை, இது வந்து கிட்டத்தட்ட இந்த தண்ணி ஏறுனது வந்து அவங்க எல்லாம் காம்பவுண்டெல்லாம் போட்ட பிறகு தான் இங்கே இப்போ எங்களுக்கு பிரச்சனையே இல்லாமல்.
இது ரெண்டாவது மழைக்கு நாங்கள் பாதிக்கிறோம்.
இந்த காம்பவுண்ட் எப்போ போட்டாங்க? இந்த காம்பவுண்ட் ஒன் இயர்.
ஒன் இயர் ஆகுது, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
ஆ ஒன்று
இது ரெண்டு மழைக்கும் நான் கஷ்டப்படுறோம். இதே தான்.
இப்போ இந்த காம்பவுண்ட் போட்டதுலேருந்து தான் பிரச்சனை.
ஆமாம்,
ஆமாம்,
அதுக்கு முன்னெலாம் உங்களுக்கு தண்ணியெலாம் பண்ணி நிற்காது.
கிடையாது.
இல்லை இல்லை,
ஏன்னா நம்மளுக்கு மெயின் ரோடு ஹைட்டு தூக்கிட்டாங்க.
இல்லை, இப்போ எம்எல்ஏலாம் வந்துலாம் பார்த்தாங்களே, அவங்களாம் என்ன சொன்னாங்க?
அன்றைக்கி தாசில்தார் அன்றைக்கி யார் யார் வந்துட்டு போனாங்க சார்?
தாசில்தார், அப்புறம் எம்எல்ஏ வந்தார், வேறு சர்வேயர் வந்து அளந்து எடுத்திருக்காங்க. எல்லாமே பண்ணிட்டு போயிருக்காங்க.
இல்லை, அவங்க பார்த்துட்டு போய் எத்தனை நாள் ஆகுது?
இப்போது வந்து ஒரு ஒரு வாரம் ஆகுது.
இல்லை, ஃபஸ்ட்டு உங்களுக்கு தாசி தாசில்தார்
ஒரு மாதம் ஆயிடுச்சு.
ஆ ஒரு மாதம் ஆயிடுச்சு.
ஒரு மாதங்க அன்றைக்கி என்ன சொல்லிட்டு போனாங்க?
உடனே நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னாங்க.
உடனே நடவடிக்கை எடுக்கிற எடுக்கிறோம்
இது வரைக்கும் அப்படியே ஸ்லோவாகிட்டே இருக்கு.
இப்போ அது அதுக்கப்புறம் இப்போ இன்னைக்கு உங்கள் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருச்சு.
இப்போ இப்போ இப்போ
வந்துடுச்சு. போன மழைக்கும் நாங்கள் சொன்னோம்,
இப்போ
போன இதுக்கு தான் கட்டினேன். ஒரு வாரம் தான் ஆச்சு இதை கட்டி பெயிண்ட் அடித்து வச்சுருக்கேன்.
ஓகே.
ஏன்னா இப்போ எல்லா எல்லா ரூம்லேயும் தண்ணி இருக்குது.
இப்போ வீட்டில் எல்லா ரூம்லேயுமே தண்ணி இருக்குது.
எல்லா ரூம்லேயும் தண்ணி இருக்கு.
நைட்டு படுக்கிறது எல்லாமே இப்போ இங்கே தான் பண்ணணும்.
இங்கே தான்
ஆமாம், இவர் வேற வாழ்வாதாரத்துக்கு எதுவும் இல்லை. இவ்வளோ பெரிய வீடை கட்டிட்டு
இவ்வளோ இவ்வளோ தூரத்துக்கு தண்ணி இருந்தது. இது பாருங்க, அந்த இதுவே தெரியும் உங்களுக்கு.
அந்த காட்டை நனைஞ்சிருக்கு பாருங்க.
ஓகே.
இப்போ மழை விட்டதுனால தண்ணி இறங்கி இருக்குது நமக்கு.
இல்லை இல்லை, அவங்க இடம் கொடுத்துறாங்கல்ல தண்ணி போ இது சா
ஆமாம், இப்போ அந்த கரை இது பார்த்தீங்கன்னா அந்த க கேட்டு திறந்தில்ல, அவன் மணல் மூட்டையை வந்து எடுத்து விட்ருக்கான். அந்த தண்ணி போகுது இப்போ பட்டா இடத்துல.
இப்போ நீங்கள் நீ உங்களுக்காக இப்போ ரெக்வஸ்ட் பண்ணி அவங்க இறக்கி விட்ரு எடுத்து விட்ருக்காங்க
ஆமாம், பஞ்சாயத்தில் இது பண்ணுங்க, இன்றைக்கி விட்டுருங்க, இந்த இந்த ஒரு இந்த ரெண்டு ரெண்டு நாளைக்குள்ளே நாங்கள் இது கிளியர் பண்ணி கொடுத்துட்றோம் சொல்லியிருக்காங்க
சொல்லியிருக்காங்க. இப்போ இன்னைக்கு ஈஓ வந்து பார்த்துட்டு போனாங்களா பஞ்சாயத்தில்?
பஞ்சாயத்தில். இது வந்து
ஈஓ வந்து விசிட் பண்ணாங்க. நீங்கள் இங்கே எத்தனை வருஷமாக இருக்கீங்க சார்?
நான் நாற்பது வருஷம், நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. இது வரைக்கும் எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ரெண்டு வருஷமாக தாங்க எங்களுக்கு பிரச்சனையே. இப்போ அந்த பிரச்சனை வந்து ரெண்டு வருஷமாக தான்.
இங்கே இதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த ட்ரைனேஜ் எல்லாம் இங்கே எப்படி போயிட்டு இருந்தது?
இல்லை இல்லை, இங்கே மழை பெஞ்சா அப்படியே தண்ணி போயிடுது சார், வேறு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது.
அவரும் காம்பவுண்ட் போடாமல் இருந்தார். அவரும் வீடு மோடு தூக்காமல் இருந்தார். இப்போ ஹைட்டு நல்லா ஏற்றிட்டாரு, காம்பவுண்ட் போட்டார். அதனால் தண்ணி ஸ்கூல் பக்கம் போகிறதுக்கும் வழி இல்லாமல் போயிடுச்சு.
இப்போ ஸ்கூல் பசங்களும் ரொம்ப பாதிக்கிறாங்க. ஏன்னா இங்கே இந்த சைடு தான் எல்லாருமே இந்த சென்டானிஸ்.
எல்லாருமே சென்டானி ஸ்கூல் போகிறதுக்கு தான் வழி.
ஒரு நடந்து போகிறதுக்கும் அவங்க ஸ்கூல்
ஆ
ஸ்கூலில்
பசங்க போ
ஆ ஏன்னா பஸ்ஸில் பஸ்ஸு லாரியெல்லாம் இருக்கிறதுனால அது வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்கும்.
எல்லாருக்கும் போகிறதுக்கு தான் வழி. மெயின் ரோட்டில் ஆக்சிடென்ட் ஆகுது.
அதனால்
எல்லாருமே இந்த தெரு மூலமாக வந்து தான் பள்ளி கூட்டு போகிறாங்க. விட்றதும் சரி, காலையில் சாயந்தரம் பிக்கப்பு இந்த ரோடு தான்.
இந்த தண்ணி இப்போ எத்தனை நாளைக்கு சார் இந்த ரோட்டில்?
இப்போ வந்து ஒரு இந்த இந்த மழை பெஞ்சதுலேருந்து
உங்கள் வீட்டை விட்டுருங்க, ரோட்டில் கேட்குறோம். இந்த ரோட்டில்
இது அப்போதான் நின்றுட்டு இருந்தது.
இந்த ரோ அப்போதுலேருந்து அப்படி தான் நிற்கிது.
போன மாதம் மழை பெஞ்சது பாருங்க, அப்போ
ஒரு ஒரு
அதுலேருந்து அப்படியே தண்ணி நின்றுட்டே தான் இருக்கும்.
இவ்வளோ தளவு தண்ணி அந்த தெருவில் அப்படியே தான் நிற்கிது. ஒரு மாசமா போன மழை ஆரம்பிச்சது பாருங்க, போன புயல் வந்துங்களே, அப்போ வந்து இவ்வளோ தண்ணி இருந்தது, அப்படியே தான் நிற்கிது. அது போகிறதுக்கான வழி கிடையாது. அப்புறம் எப்படி நடக்குது?
சரி சார், போதும். அந்த லெட்டரை காட்டுங்க அப்படியே.
அது ஃபோட்டோ வேணும் அது.
ஆமாம், அவர் கையிலே கொடுங்க.
அவர் வார்டு மெம்பருக்கு இல்லை இல்லை வார்டு மெம்பர் எழுதி கொடுத்தது அது வேணாம், அது வேணாம், அது வேணாம் வேணாம்.
அது வேண்டாம், அது வேண்டாம், இது வேண்டாம், இது வேண்டாம். நீங்கள் நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட் மட்டும் கொடுங்க. இதெல்லாம் வந்து லெட்டர் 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 காப்பி மட்டும், அதை மட்டும். எஸ், இந்த லெட்டரை கொஞ்சம் கரெக்டாக கரெக்டாக பிடிங்க. நீங்கள் இதில் பிடிங்க சார். எஸ், இல்லை இல்லை இங்கே பிடிங்கண்ணா.
சிந்தனை எதுவுமே கிடையாது. வராங்க, எல்லாரும் பேசுகிறாங்க. தண்ணி நிற்கிற அந்த அஞ்சு வீடு தான் பாதிக்கிறோம். இதுக்கு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எதுவுமே இது வரையும் எடுத்ததா இல்லை. பேப்பர் மூலமாக எல்லாமே கொடுத்தாச்சு, வந்து நேர்படையாக எல்லாம் பார்த்துட்டாங்க. இதுவரையும் அதிகாரி எந்த வித ஆக்கப்பூர்வமான எதுவுமே நடவடிக்கை எடுக்கலை. அப்புறம் எப்போ நாங்கள் இதில் வசிக்க முடியும்?
இப்ப எப்படி தண்ணி வடிக்குதுன்னா, இவங்க காம்பவுண்ட் கேட் இருக்குதுல்ல, அதுல அப்படி தண்ணி வடிஞ்சு போகுது.
ஆ ஓ
கேட்ல கேட்ல
ஓகே, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போயிடுது.
ஆமா, இப்போ அவர் வீடு தான் முட்டுது கரெக்டாக.
ஓ
அந்த கரையில வந்து பாத்ரூம் கட்டிட்டாரு. இதுல அவர் பார்த்தீங்கன்னா மூணு அடி தான் அவருக்கு மொத்தத்தே இருக்குது. ஒன்றரை சென்ட்டு கிட்ட இது கரை. இது வந்து நேராக அங்கே போய் முட்டோம். இது அப்பத்துலேயே அவர் பிளாக் பண்ணிட்டாரு.
அதுவும் பிளாக்கு தான்.
ஆமா, இது யாரும் போக்குவரத்து இல்லாதாலும் கேட்கல. தண்ணி வந்து எல்லாம் இப்படி உருட்டு ஓடிடும். இது அப்படியே சாக்கடை தண்ணி போனது.
கலரு மாதிரி போயிடுது.
வீடு வீடு
ம் பார்த்து பார்த்து.
கேட்க போறது இல்லை. தண்ணி போயிட்டா எல்லாருக்கும் ஒரு விடிவு பிறந்துடும். இதுல டிசீஸ் தான் வரும். இப்போ பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ரெண்டு பாப்பாவுக்கும் உடம்பு சரியில்லை.
இந்த இந்த ரெண்டு பசங்களுக்கும் உடம்பு சரியில்லாமல் இருந்தது, ஃபீவராக இருந்தது.
ஹாஸ்பிட்டல் வீடு ஹாஸ்பிட்டல் வீடு தான் இப்போ சுத்துறது. ஒரே ஒரு தனி நபர்னால இவ்வளோ வீடும் பாதிக்குது. அரசாங்கம் உடனே நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த அளவுக்கு பாதிக்க போறது கிடையாது. பொதுமக்களை நினைச்சு பார்க்கணும். வீட்டில் அதிகாரிங்க இருக்கிறது எவ்வளோ நேரம் ஆகும் இடிக்காத? அந்த இடம் ஒரு ஒன்றரை அடி எடுத்து விட எவ்வளோ நேரம் ஆகும்?
இந்த இடத்துல இந்த வீட்லேயும் ரொம்ப வயசானவங்க.
எல்லாருமே வயசானவங்க தான். இங்கே இருக்கிறவங்க எல்லாமே ஏஜ்டு பர்சன் தான். அவங்களாம் யார் பார்த்துப்பாங்க? யார் வந்து நடவடிக்கை எடுப்பாங்க? கஷ்டமான ஒரு சூழ்நிலை. இங்கே இருக்கிற எல்லாமே கஷ்டம்தான். ஹாஸ்பிட்டல் வீடு ஹாஸ்பிட்டல் வீடு தான் போகிறா போல தொடர்ந்து. ஒன்றுமே இல்லை ஆக்ஷனு.
ரோடு இந்த மாதிரி தண்ணி இல்லாத அவஸ்தைப்படுறோம். அவருக்கும் வயசாகி போச்சு, எனக்கும் வயசாகி போச்சு. ஒரு கடை கண்ணிக்கு போக முடியல, எதுவும் வாங்க கொள்ள முடியலை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தண்ணி இந்த மாதிரி சுற்றி இருக்கிறதே எங்களுக்கு அலர்ஜி மாதிரி ஆகுது உடம்பு.
எத்தனை நாளாக இருக்குது தண்ணி இங்கே?
இன்னைக்கு போ நாலு நாளாக அஞ்சு நாளாக இருக்குது சார்.
ஏன் இது நாலு நாளா ஒரு மாசமாக இருக்குது.
ஆ, ஒரு வாரமாக இருக்குது.
மழை வந்த காலத்துலேருந்தே இப்படியே தான். யாரோ அந்த பக்கம் அடைச்சிட்டாங்கன்றாங்க, அதுக்கு விடன்னா விட மாட்டேன்றாங்க. என்ன தான் வழி இதுக்கு ஸ்டெப் எடுப்பீங்க?
இது கண்டுலையான்னு வச்சுங்க உள்ளே போயிடும் தண்ணி.
சரி, நான் பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் இல்லைனாக்கா அரை வரைக்கும் வந்து வந்து குத்தி குத்தி விட்டுக்கிட்டு இருக்கும் இந்த தண்ணி போகிறதுக்கு. அவங்க வீட்டில் எல்லாமே எல்லார் வீட்லையுமே தண்ணி இந்த தண்ணி இங்கே அப்படியே போய் அவங்களுக்கு பாதிக்கும்.
இந்த பக்கம் கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே இருக்குது.
இந்த சைடுல எடுத்துக்கோ. இப்போ அவர் வீட்டுக்கு எடுத்தோம்ல, இங்கே இங்கேருந்து எடுத்துக்கோ.
ரோடு தான்.
அவரு பேசிட்டு.